காலை பத்து ஏக்கர் பரப்பளவில் நூற்றி அறுபது மனை பிரிவுகள் அப்ரூவல் பெற்றது ஒரு சென்டின் விலை மூணு முக்கால் லட்சம் முதல் நாலே கால் லட்சம் வரை வங்கி கடன் வசதி செய்து தரப்படும் முதல் ஐந்து நாட்கள் முன்பதிவு செய்யும் நபர்களுக்கு செலவு இலவசம் மணி வாங்கும் அனைவருக்கும் பட்டா மாறுதல் மற்றும் உட்பரிவு இலவசமாக செய்து தரப்படும் மனையின் சிறப்பு அம்சங்கள் தார்சாலை குடிநீர் வடிகால் வசதி பாதுகாப்பான காம்பவுண்ட் வசதி மேலும் விவரங்களுக்கு செல் நம்பர் 8148060393 மற்றும் 8148061393 انا கோவையில நிகழ்ச்சிக்கு அனுமதி மறுக்கப்பட்டது அப்புறம் நீதி மன்றம் போய் அனுமதி வாங்கி வந்திருக்காங்க அப்படி பார்த்தோம் மறுபடியும் நம்மளுடைய ஐயா ராமசாமி ஐயா அவர்களுக்கு நன்றிகளை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் காரணம் ஐயா ஒரு மூத்த அரசியல்வாதி தமிழகத்தினுடைய வளர்ச்சியை பார்த்திருக்காங்க ஒரு பெரிய தொழிலதிபராக திருப்பூர்னுடைய வளர்ச்சிக்கு துணை இருந்திருக்கிறாங்க கட்சியின் மூலமாக கொங்கு நாட்டினுடைய வளர்ச்சிக்கு துணை இருந்திருக்கிறாங்க இன்னைக்கு ஐயா வந்து எல்லா சாதக பாதகையும் பார்த்துவிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் மோடி அவர்கள் வருவது மட்டும்தான் இந்தியாவுடைய வளர்ச்சிக்கு சரியாக இருக்கும் என்கின்ற நிலைப்பாட்டு எடுத்திருக்கிறாங்க அதே நேரத்தில் ஐயா அவர்களுக்கு நான் தொலைபேசி மூலமாக சொன்னேன் ஐயா நாங்கள் தான் உங்களை வீட்டில் வந்து பார்க்கணும் நீங்கள் சிரமப்பட்டு வெளியே வராதிங்க உடலை துன்புறுத்தி கொள்ள கொள்ளாதீர்கள் நாங்களே வருகின்றோம் என்று சொல்லி இன்றைக்கி ஐயாவுடைய இடத்துக்கு வந்திருக்கோம் எங்களுடைய அழைப்பை ஏற்று சேலம் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநாடு நாளை மறுநாள் காலை வருவதற்கு ஐயா இசைவு சொல்லியிருக்காங்க அதற்கும் கட்சியின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன் பண்ண கேட்ட கேள்வி என்ன ஒரு ஜனநாயகத்தில் அந்த நாட்டினுடைய பிரதமர் நாட்டினுடைய முதலமைச்சர் மக்களை சந்தித்தால் தான் அந்த ஜனநாயகம் வலிமை பெறும் மோடி அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்தியா முழுவதுமே மக்களை சந்திக்கிறாங்க நேற்று முன்தினம் கூட ஐதராபாத்தில் மல்காஜ்கிரி அப்படிங்கிற இடத்துல மோடி அவர்களுடைய ரோட் ஷோ நடந்துச்சு ஸோ எல்லா இடத்துலையும் நடந்துகிட்டு இருக்கு ஆனால் ரொம்ப விசித்திரம் என்னென்னா இவங்க ரோட் ஷோ தடுப்பதற்கான கூறியிருக்கக்கூடிய நான்கு காரணங்கள் தான் ரொம்ப விசித்திரம் இந்தியும் கூட அது எந்த அளவுக்கு மாநில அரசு திமுக கட்சி தூண்டுதலின் பேரில் கோயம்புத்தூர் நகரத்தினுடைய காவல்துறை அந்த நோட்டீஸை கொடுத்துருக்குறாங்க அது ஒரு நான்கு ஐந்து மணி நேரத்தில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் அந்த நோட்டீஸை ஸ்டே பண்ணி ஒரு நீ உயர் காவல்துறைக்கு கண்டிஷனோடு இந்த மாதிரி உடனடியாக நீங்கள் அனுமதி கொடுக்கணும் அப்படின்னு கண்டிஷன் போட்டிருக்காங்க அதன்படி அனுமதி அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது நாளை ஒரு அற்புதமான பாரத பிரதமர் அவருடைய சாலை வழியாக மக்களை சந்தித்து மக்களுடைய ஆசையை பெறுவதற்கு பிரதமர் வர்றாங்க ஒரு சரித்திர நிகழ்வாக நாளை கோயம்புத்தூரில் இருக்கும் சாயங்காலம் அஞ்சு மணிக்கு மேலே ஆரம்பிக்குது நம்முடைய பொதுமக்கள் எல்லோரும் உற்சாகத்தோடு பங்கேற்பார்கள் காரணம் நாங்கள் கேட்பது நீங்கள் எல்லாம் வந்து மோடி அவர்களுக்கு ஆசிர்வாதம் கொடுங்கன்னு நான் கேட்கறோம் நாளை கோயம்புத்தூர்னுடைய மக்கள் வந்து கொடுப்பார்கள் என்கிற முழு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது நாளை ஒரு சரித்திர நிகழ்வாக இருக்கும் கூட்டணி பேச்சுவார்த்தையை பற்றி நான் தனி குழு இருக்காங்க அதற்கான தனி டீம் போட்டிருக்கோம் அதெல்லாம் அப்பப்போ ஒரு கட்சியை பற்றி நான் சொல்ல விரும்பலை

நாங்கள் எல்லோருமே பதினஞ்சு மணி நேரம் நேரம் கொடுத்து செலவு செய்து கொண்டிருக்கின்றோம் அது ஒரு வாரம் முழுவதுமே முதலமைச்சர் அவர்கள் இதை பற்றி பேச வேண்டிய முதலமைச்சர் இதை பற்றி பேசுகிற எங்கள் மேலே கிரிமினல் டிஃபர்மேஷன் கேஸ் போடுறாரு தான் விந்தை இதில் மாநில அரசு நடவடிக்கை எடுக்க தவறிவிட்டார்கள் என்பது வெட்ட வெளிச்சமாக தெரியுது அதுவும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் பிரதிபலிக்கும் தேர்தல் தேதி அறிவிப்புங்கிறது பாஜக

ஜனவரி இருபத்தி இரண்டு இப்ப சொன்னீங்க திமுக என்ன சொல்லணும்னா ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி ராம கோயில் பிராண பிரதிஷ்டை வச்சாங்க அதனால தமிழகத்துக்கு வந்தாங்க அப்பவே எலெக்ஷனை பத்தி தெரியும் இதெல்லாம் அபத்தம் மோடி அவர்கள் ஜனவரி இரண்டாம் தேதி வரும்பொழுதே சொன்னாங்க இந்த புத்தாண்டு தமிழ் மண்ணில் இருந்து ஆரம்பிக்க வேண்டும் என்பதற்காக தமிழ் மண்ணில் இருந்து ஆரம்பிக்க வேண்டும் என்பதற்காக என்னுடைய முதல் நிகழ்வே தமிழ்நாட்டில் ஜனவரி பதினெட்டு பத்தொன்பது உங்களுக்கு தெரியும் வந்தது ராமர் கோவில் பிராண பிரதிஷ்டை அந்த நிகழ்ச்சிக்காக கோயிலுக்கு வந்தாங்க அரசு நிகழ்ச்சி பண்ணாங்க அதன் பிறகு மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வர்றாங்க நான் ஒரு வருஷமா இருக்கேன் இங்க வர்றாங்க இங்க வர்றாங்க எல்லா மக்களையும் பார்க்க வர்றாங்க போன ஆண்டு போன ஆண்டு நான்கு முறை அஞ்சு முறை வந்தாங்க அதுவும் தேர்தலுக்காக தான் வந்தாங்களா வீட்டை விட்டு வெளியே வராத முதலமைச்சர் ஒருவர் வீட்டுக்குள்ளேயே உட்காந்துருக்காரு துபாய்க்கு போறாரு ஸ்பெயினுக்கு போறாரு ஜப்பானுக்கு போறாரு சிங்கப்பூருக்கு போறாங்க திமுக காரங்க அதை பத்தி பேசறதில்ல வீட்டுக்கு வெளியே இருக்கக்கூடிய பிரதமர் அவர்கள் திமுக காரங்க போன வருஷமும் பிரதமர் அதிகமா வந்தாங்களே அப்ப தமிழ்நாடு தேர்தலுக்காக வந்தாங்களா என்னென்ன அபத்தமான குற்றச்சாட்டு அதனால் திமுக நண்பர்கள் யாரெல்லாம் இந்த குற்றச்சாட்டு வைக்கிறாங்களோ நான் சொல்வது உங்க முதலமைச்சர் வெளியே வர வேண்டாம் நான் சொல்லணும் உங்க முதலமைச்சர் டெய்லி நகர்வலம் வளம் கூட்டிட்டு வரலாமே உங்க முதலமைச்சர் ஸ்பெயினுக்கோ துபாய்க்கோ சிங்கப்பூரோ ஜப்பானோ போறதுக்கு இதே முதலமைச்சர் வெளியே வந்திருக்கலாமே ஏன் வரல திமுக முதலமைச்சர் வெளியே வரவே இல்லை வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்து ஆனா பிரதமர் அவர்கள் இந்தியா முழுவதும் தமிழ்நாடு மட்டும் கணக்கு இல்லை இதே பிரதமர் கர்நாடகாவில் இதே அளவுக்கு போயிருக்கிறார் இதே பிரதமர் தெலங்கானாக்கு போறாங்க இதே பிரதமர் வெஸ்ட் பெங்காலுக்கு போயிருக்கிறாங்க அப்ப இந்தியாவில ஒரு ஒரு மாநிலமுமே இல்ல இல்ல நீங்க எங்க மாநிலத்துக்கு பத்துட்டே வந்துட்டீங்க அப்ப தேர்தல் தேதி தெரியுமானா இந்த பிரதமர் உழைக்கிறார் இருபத்தி நாலு மணி நேரம் ஐயா சொன்னது போல வீதியில் இருக்கிறாங்க மக்களை சந்திக்கிறாங்க வெஸ்ட் பெங்காலுக்கு எத்தனை முறை போயிருக்கிறாங்க ஜனவரிக்கு மேல எத்தனை முறை மூன்று நாட்கள்ல நான்கு நாட்கள்ல இரண்டு பொதுக்கூட்டம் போட்டாங்க மூன்று பொதுக்கூட்டம் போட்டாங்க எல்லா இடத்துலயும் நடக்கிறது தானே அதனால் கடுமையாக உழைக்கக்கூடிய பிரதமர் உழைக்கவே தெரியாத ஒரு முதலமைச்சர் ஆனால் இன்னைக்கு ஒப்புச்சப்பானியா திமுக தோக்க போறதுக்கு இப்பவே ஒரு காரணத்தை சொல்லணும் அவங்க தோக்குறாங்கிறது உறுதி காரணத்தை என்ன சொல்றாங்க ஓ பிரதமர் அதிகமா வந்தாங்க பிரதமர் அதிகமா வர்றது நல்லது தானே கெட்டதா நாளைக்கு பிரதமர் கோயம்புத்தூருக்கு வந்து வீதியில வந்து மக்களை சந்திப்பது நல்லது தானே கெட்டதா ஒரு பிரதமரே வீதிக்கு வர்றார் இத்தனை எப்படி நடந்துச்சு பிரதமரை பார்க்கணும்னா ஐயாவுக்கு தெரியும் பெரிய பொதுக்கூட்டம் போட்டு ஆயிரக்கணக்கான லட்சக்கான மக்களை பொதுக்கூட்டத்தில் போய் உட்கார இன்னைக்கு பிரதமர் வேண்டாங்க நானே உங்க ஊருக்கு வர்றேன் உங்களை சந்திக்க வர்றேன் நீங்க வந்து எனக்கு அன்பை கொடுங்கன்னு சொல்றாங்க அதையும் தப்புங்கிறாங்க அப்ப அரசியல் எந்த அளவுக்கு மாறி இருக்கு பாருங்க நாங்க சாமானிய மக்களை நோக்கி நம்முடைய அரசியல் பயணம் செய்கின்றோம் திமுக இன்னும் அவர்கள் ஏதோ எஜமானர்களை போல சேலத்துல மாநாடு போட்டா வண்டி எடுத்துட்டு சேலத்துக்கு போனோமா ஸ்டாலின் அவங்க பொள்ளாச்சியில மாநாடு போட்டா ஸ்கூல் பஸ் ஸ்கூல் வேன் எடுத்துட்டு பொள்ளாச்சிக்கு போனோமா நாங்கள் அதை விரும்பலீங்க மக்களை நோக்கி வர்றோம் அது தப்பா நீங்களே சொல்லுங்க பாஜக நேரடியாக எத்தனை தொகுதிகளை போட்டிருக்கு சார் கூட்டணி கட்சி இல்லாம சொல்றோம்னா எல்லாம் முடிவுக்கு வரும் பொழுது அதுக்கான ஒரு தனி குழு இருக்கு தலைவர்கள் போட்டிருக்கோம் அதெல்லாம் முடிவுக்கு வரும்பொழுது நிச்சயமா பத்திரிகை நண்பர்கிட்ட சொல்றோம் சொல்ல வேண்டியது கடமை கேட்பது உங்கள் உரிமை நிச்சயமா சொல்றோம் நம்ம மேதக ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் ஓகே நம்ம தமிழ்நாடு ஆளுநர் ரவி அவர்கள் அண்ணா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும் ஆளுநருடைய வருகை என்பது எல்லாமே புரோட்டோகாலுக்கு உட்பட்டு தான் நடக்கும் ஸ்டேட் ப்ரோட்டோக்கால் இருக்குது ராஜ்பவன்ல இருந்து அவங்க இன்ஃபர்மேஷன் பண்ணுவாங்க ஸோ நெக்ஸ்ட் டைம் ஆளுநர் அவர்கள் மூப்பே சாமிநாதன் அவர்களுக்கு ஃபோன் பண்ணி அண்ணே கிளம்பிட்டேன் அன்னே ஃப்ளைட் ஏறிட்டேன் அன்னை கோயம்புத்தூரில் இறங்கிட்டேன் அண்ணே நீங்கள் திருப்பூரில் இருக்கீங்களான்னு சொல்லணும்னு ஒரு நினைச்சாருன்னா ஆளுநர் கடிதம் எழுதிட்டும் நாங்களும் பொதுமக்களாக ஆளுநர் கோரிக்கை வைக்கிறோம் ஐயா சாமிநாதனை ரொம்ப ஆசைப்பட்றாங்க நீங்கள் அப்படியே லைவ் கமெண்ட்ரி கொடுத்துட்டே வரணும்னு ஆசைப்பட்றாங்க ஐயா சொல்லுவோம் ஒன்றும் தப்பில்லை இந்த இவர்களுக்கு திமுகவுக்கு பிடித்து சுத்துறாங்க ஒரு யானைக்கு வந்து எப்படி மதம் பிடித்தால் தன் நிலை அறியாது நடக்குமோ இன்னைக்கு இவர்களுக்கு பணவெறி இவர்களுக்கு அரசியல் வெறி இவர்களுக்கு பதவி வெறி வெறி பிடிச்சி சுத்துறாங்க எல்லா அவங்க கீழே தான் இருக்கணும் இவங்களை தாண்டி எதுவுமே போகக்கூடாது அது எல்லாத்துக்கும் பதில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் தெரியும் நான் முதல்ல இருந்து கத்திக்கிட்டு இருக்கேன் என்ன ஒரு வருஷமா கத்திக்கிட்டு இருக்கேன் பிஎம் எம் ஸ்ரீ பள்ளி பதினாறாயிரம் கோடி ரூபாய் செலவுல இத்தனை பள்ளிகள் இந்தியா முழுவதுமே பிஎம் கொடுக்குறாங்க இன்னைக்கு இணைஞ்சாச்சு இணைய வேண்டிய கட்டாயம் இருக்கு தமிழ்நாட்டில்னா பதினோராயிரம் வகுப்பறைகள் குறைவா இருக்கு இந்த மாநிலத்தில் இந்த அரசுக்கு செலவு செய்யறதுக்கு பணம் கிடையாது தொண்ணூற்றி ஏழு இவர்கள் செலவு செய்வது பென்ஷனுக்கும் சம்பளத்துக்கும் போயிருது வெறும் மூன்று சதவீதம் மட்டும்தான் கல்வித்துறையில் ஆக்கப்பூர்வமான பணிக்கு போகுது இப்போ பிஎம் ஸ்ரீங்கிறது நூறு சதவீதம் மத்திய அரசு ஒரு ஒரு மாநிலத்திற்கு பள்ளிக்கூடத்தை கட்டி கொடுக்குறாங்க அதனால் இணைஞ்சு தானே ஆகணும் இன்னைக்கு இவங்க டிராமா எப்படின்னா நாங்கள் புதிய கல்வி ஏற்றுக்க மாட்டோம் கல்விக் கொள்கையை ஆனால் நாங்களே ஒரு கல்வி கொள்கை தயார் பண்ணுவோம் தயவு செஞ்சு உங்கள் கல்விக் கொள்கை காட்டுங்க புதிய கல்விக் கொள்கை ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலுல இருக்கும் அதை காட்டும் பிஎம் ஸ்ரீ பள்ளியினுடைய அடிப்படை நோக்கம் என்னன்னா பிரதமருடைய புதிய கல்வி கொள்கை அது பி ஸ்ரீ பள்ளி மூலமாக எல்லா மக்களுக்கும் எடுத்துச் செல்வது ஒரு முக்கியமான நோக்கம் பி ஸ்ரீக்கு மூன்று நான்கு நோக்கம் இருக்கு அது ஒரு நோக்கம் இன்னைக்கு நாங்கள் கையெழுத்து போட்டுட்டோம் ஆனால் புதிய கல்வி கொள்கை ஏற்றுக்க மாட்டோம் எத்தனை நாளைக்கு இந்த ட்ராமா எலெக்ஷன் முடிச்சுன்னு என்ன சொல்லுவாங்க புதிய கல்விக் கொள்கை ஏற்றுக்கிட்டோம்ப்பா கொஞ்சம் மாடிஃபிகேஷனோட ஏற்றுருக்கும் அது வரத்தான் போதும் அதனால் தமிழ்நாடு அரசு எங்கேயும் தப்பிச்செல்லாம் போக முடியாது இந்தியா முழுவதுமே புதிய கல்வி கொள்கையை நோக்கி மாணவர்கள் போகிறாங்க அடிப்படை கல்வியினுடைய தரத்தை புதிய கல்விக் கொள்கை உயர்த்தது எல்லா மாணவர்களும் இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டுக்கான மாணவர்களை புதிய கல்விக் கொள்கை தயார் செய்யும் பொழுது எப்படி அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் மட்டும் தப்பிச்சு போயிடுறேன் மாணவர்கள் டிமாண்ட் பண்றாங்க அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவங்க தருமபுரி எம்பி பையன் படிக்கிறார் உத்தரகாண்ட்ல இன்டர்நேஷனல் ஸ்கூல் ஸ்டாலின் ஐயா அகாடமி அவர்களுக்கெல்லாம் தரமான கல்வி வேணும் இல்லைங்களா ஐயா தரமான கல்வி உத்தராகண்ட் இன்டர்நேஷனல் ஸ்கூல் ஸ்பெயின்ல புட்பால் அகாடமி இங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய கான்வென்ட் நம்ம குழந்தைங்க அரசு பள்ளியில தரம் இல்லாமல் படிக்கணும் ஐடியாவை பாருங்க அதனால் இந்த பிஎம் இது ஒரு கையெழுத்து மட்டுமல்ல தொடர்ந்து பல கையெழுத்த அரசு போட்டுதான் ஆகணும் அது மக்களுடைய எதிர்பார்ப்பு கோர்ட் விஷயத்துக்குள்ள போக விரும்பி உச்ச உச்சநீதிமன்றமே தன்னுடைய கடுமையான கண்டனங்களை பதிவு செஞ்சிருக்கிறாங்க உயர் நீதிமன்றம் பதிவு செஞ்சிருக்கிறாங்க அதனால் இவர்கள் எல்லோருமே சட்டத்துக்குட்பார் தமிழ்நாடு அரசு பாரதிய ஜனதா கட்சி நானூறுக்கும் மேற்பட்ட பெட்டிஷன் கொடுத்துருக்கோம் இந்த பர்டிகுலர் இஷ்யூவில் எஃப்ஆர் ஃபைல் பண்ண சொல்லி எதுவுமே ஃபைல் பண்ணாமல் இருக்கிறாங்க அதனால் யாரும் கூட எங்கே இருந்தும் கூட தப்பித்து செல்ல முடியாது யார் தவறு செய்திருக்கின்றார்களோ சட்டத்தினுடைய கரம் வந்து கொண்டே இருக்கும் தான் நான் பார்க்குறேங்க நான் ஒரு மாத காலத்தை போல் இரண்டாவது முறையோ கோவை பாராளுமன்ற தொகுதிக்கு பிரதமர் வராருங்க அதாவது பிஜேபி சார்பார் விஜய்பி கேண்டிடேட்னு இருக்கிற மாதிரி என்ன பிரதமர் பாருங்க இரண்டு மூன்று வாரத்துக்கு முன்னாடி திருநெல்வேலி போனாங்க நான்கு நாட்களுக்கு முன்பு திருநெல்வேலியை ஒட்டி இருக்கக்கூடிய நாகர்கோயிலுக்கு போனார் அடுத்த அடுத்த ஸ்கெடியூல் நீங்க என்ன பார்க்கலாம் ஏன் இதே பல்லடம் அடுத்த மாவட்டம் சேலத்துக்கு போறாங்க பத்தொன்பதாம் தேதி அதனால் பிரதமரை பொறுத்தவரை மாதிரி நான் பிரதமர் அங்க பார்த்தேன் இங்க பார்த்தேன் இல்லைங்கன்னா தமிழ்நாட்டுல முப்பத்தொன்பது பிரதமரை பார்க்க வைக்க வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை பிரதமரும் நேரம் கொடுப்பதற்கு தயாரா இருக்கிறாங்க முடிஞ்ச வரைக்கும் நேரம் கொடுக்கிறாங்க கொடுக்கிற நேரத்தை எல்லாம் பயன்படுத்திக்கிறோம் ராமநாதபுரம் பிரதமர் போயிட்டு வந்துட்டாங்க பக்கத்து மாவட்டம் தூத்துக்குடி போயிட்டு வந்துட்டாங்க திருநெல்வேலி போயிட்டு வந்துட்டாங்க நாகர்கோவில் அங்க பாத்தீங்கன்னா நான்கு மாவட்டத்துக்கு பிரதமர் ஆசை எல்லா மாவட்டத்துக்கும் கூட்டி செல்ல வேண்டும் நீங்க கொங்கு பகுதி திருஷ்டிகோணத்திலிருந்து நீங்க கேட்கறீங்க கொங்கு பகுதி சார்பா கேட்கறீங்க சவுத்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எல்லா மாவட்டத்துக்கும் பிரதமர் இந்த கடந்த மூன்று மாதத்துல போயிருக்கிறாங்க கொங்கு பகுதிக்கும் எல்லா மாவட்டத்திற்கும் கொண்டு வர வேண்டும் என்பது ஆசை திருப்பூர் கூட்டிட்டு வரணும் குறிப்பா ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான கூட்டம் திருப்பூரில் நடத்த வேண்டும் என்கின்ற எங்களுடைய ஆசை இருக்கு அதனால இதுவும் விரைவில் நடக்கும் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு மத்திய அமைச்சராக ராசா போது அவர் அவர் அவருக்கே சலுகை பண்ணிட்டாரு ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி ஊழல் செஞ்சாங்க இன்னும் அப்படியே சுத்திட்டு இருக்காங்க அதனால் ராஜா அவர்கள் என்னன்னா வர வர ஏன் சத்தமா பேசுறாங்கன்னா சீட்டுக்கு கொடுக்காம போயிடுவாங்க திமுக இந்த மாதிரி சத்தமா பேசினா தான் ஸ்டாலினை கேட்கும் அதனால் ராஜா அவர்கள் என்ன பேசினாலும் டெய்லி ஹியரிங் டூ கேஸில் ஆரம்பிச்சிட்டாங்க இப்போ சிபிஐ சிபிஐனுடைய ஆர்குமெண்ட் ப்ரெசன்டேஷன் கடந்த மூன்று நாட்களாக போயிட்டு இருக்கு அதனால் விரைவில் தீர்ப்பு வரும் என்று சாமானிய மனிதனாக நானும் பார்க்குறேன் ஏன்னா ஊழல் செஞ்சுட்டு அவங்க இந்த பேர் பேசிகிட்டு ஏதோ பெரிய நே நேர்மையான நாணயமான மனிதனை போய் பேசுகிறாங்க பார்ப்போம் இன்னும் ஒன்று ரெண்டு மாதம் என்ன நடக்குதுன்னு பாப்போம் அப்புறம் தீர்ப்பு வந்துச்சுன்னா அப்புறம் திரும்ப அண்ணாமலை நீ குற்றம் சுமத்தக்கூடாது நான் சாமானிய மனிதனாக யூகிக்கிறேன் டெய்லி ட்ரையல் போது சிபிஐ ஆர்குமெண்ட் ஆரம்பிச்சிட்டாங்கன்னா கால்குலேட் பண்ணி பார்க்குறேன் தீர்ப்பு எப்போ வரலாம் ஏப்ரல் ஃபர்ஸ்ட் வீக்கோ செகண்ட் வீக்கோ வரலாம் அப்போ தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறம் நீங்கள் அப்புறம் அமாவாசைக்கு ஐயருக்கு முடிச்சு போடுற மாதிரி நீ முடிச்சு போடலாது நான் உங்களை போல யுகிச்சு சொல்கிறேன் கஷ்டப்பட்டு ராகுல் காந்தி அவர்கள் நிறைவு கட்டத்துக்கு வந்துட்டாங்க ஏன்னா எங்கேயும் அதற்கு எழுச்சி இல்லை போரிடத்தெல்லாம் ஜெய் ஸ்ரீராம் கோஷம் போடுறாங்க போரிடத்தெல்லாம் மோடி வாழ்கன் தான் கோஷம் போடுறாங்க அதுதான் ராகுல் காந்தி அவர்களுடைய இரண்டாவது யாத்திரை அப்படித்தான் நம்ம பார்க்கிறோம்

பல்லடத்தில் பாரதி மனையகம் புதன்கிழமை வரை வங்கி கடன் வசதி செய்து தரப்படும் முதல் ஐந்து நாட்கள் முன்பதிவு செய்யும் நபர்களுக்கு கிரைய செலவு இலவசம் மனை வாங்கும் அனைவருக்கும் பட்டா மாறுதல் மற்றும் உட்பிரிவு இலவசமாக செய்து தரப்படும் மனையின் சிறப்பு அம்சம் தார் சாலை குடிநீர் வடிகால் வசதி பாதுகாப்பான காம்பவுண்ட் வசதி மேலும் விவரங்களுக்கு செல்லம்பா எயிட் ஒன் போர் எயிட் ஜீரோ சிக்ஸ் ஜீரோ த்ரீ நைன் த்ரீ மற்றும் எயிட் ஒன் போர் எயிட் ஜீரோ சிக்ஸ் ஒன் த்ரீ நைன் த்ரீ எக்ஸ்பிரஸ் மொபைல் கேப் முப்பது நிமிடத்தில் மாற்றி தரப்படும் இருபது நிமிடத்தில் சார்ஜிங் போர்ட் ஸ்பீக்கர் மைக் ரிங்கர் தரப்படும் நிமிடத்தில் ஒரு வருட வாரண்டியுடன் பேட்டரி மாற்றி தரப்படும் அனைத்து மாடல்களுக்கும் மிக குறைந்த விலையில் கிடைக்கும் அனைத்து மாடல்களுக்கும் நானோ டெம்பர் ஹேமர் டெம்பர் டெம்பர் பிரைவசி டெம்பர் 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 உடனுக்குடன் கட் செய்து தரப்படும் அனைத்து விதமான டேட்டா கேபிள் சார்ஜர் ப்ளூடூத் ஸ்பீக்கர் ஸ்பீர் நெட் ஸ்மார்ட் வாட்ச் பவர் பேங்க் பென் டிரைவ் மெமரி கார்டு போன்ற அனைத்து பொருட்களும் மிக குறைந்த விலையில் கிடைக்கும் எக்ஸ்பிரஸ் மொபைல் கேப் என்ஆர் பி காம்ப்ளெக்ஸ் திருச்சி ரோடு மாளிகாபுரம் ரோடு மங்களம் ரோடு திருச்சி ரோடு அண்ணா நகர் பல்லடம்